ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறுது இல்லைங்களா? அதில் ராகுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 9 கிரகங்களுக்கும் எப்படி நடந்துக்கணும், 9 ராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு போன பதிவில் சொல்லிட்டேன். இப்போ கேதுவுக்கும் 9 ராசிக்காரர்கள் எப்படி கவனமாக இருக்கணும், ராகு கேது பெயர்ச்சியில் கேது பெயர்ச்சினால என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படியெல்லாம் வரும், அதற்கு நாம் என்ன செய்யணும், அந்த பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிஞ்ச சின்ன உதவியாக ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் எளிய பரிகாரங்களை நான் சொல்கிறேங்க. கேது பகவான்னு சொல்லும் பொழுது நிறைய எதிர்ப்புகளை ஏற்படுத்தி விட்டுருவார். எதிரிகளை நமக்கு அதிகமாக கொடுத்துருவார். ஆனால் பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இருக்கிறதுனால தான் நமக்கு எதிரிகளே அதிகமாக வருவாங்க. காரணம் என்னென்னா, உங்ககிட்ட பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாலே போதும், ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க, பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க. பொறாமை ஒன்று, உங்ககிட்ட நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு பொறாமைப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கேட்பாங்க, எனக்கு இதை கொடுன்னு சொல்லிட்டு உங்களால் கொடுக்க முடியாத பொழுது எதிர்ப்பு உருவாகிடும். இதுதாங்க பொறாமையால் எதிர்ப்பு உருவாகும், உங்களோட வளர்ச்சி பிடிக்காம எதிர்ப்பு உருவாகும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க முடியலைன்னா நிஜமாலுமே உங்ககிட்ட இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், அவங்க அதை புரிஞ்சிக்காமல் அதை எதிரியாக ஆக்கிட்டு நிறைய பிரச்சனைகள் நிறைய தொல்லை கொடுப்பாங்க. இதை நீங்கள் சமாளிக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்தாலே போதுங்க, எளிய முறையில் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் 9 ராசிக்காரர்கள் எப்படி கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் தாங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவு அதிகரிக்கும். உங்களுக்கு எங்கேருந்து எப்படி செலவு வருதுன்னு உங்களுக்கு சொல்ல தெரியாது, நிச்சயமாக செலவு வரும். தன்னால் போய் மாட்டுவீங்களா இல்லை மற்றவங்களால போய் மாட்ட போகிறீங்களான்னு தெரியல. இந்த செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சுதாரிச்சுக்கிட்டு தாங்க இருக்கணும். செலவு பண்ணுறதுக்கு யோசிங்க, எடுத்த உடனே எடுத்து செலவு பண்ணாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் நமக்கு பணம் தேவைப்படுது. இன்றைக்கி ஒரே நாளோ இல்லை ஒரே மாதத்தோடு நம்ம பணம் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? காலம் முழுக்க நமக்கு வரணும். அதனால நிதானமாக செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக பார்க்குறது ரிஷப ராசிங்க. இவங்களுக்கு கேதுவால் உடல் நலத்துக்கு ரொம்ப பிரச்சனை வருங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரியே ஒரு எண்ணத்திலேயே இருந்துட்டு இருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஒன்றுமே கிடையாதுன்னு நீங்கள் மனசார நம்புங்க, அப்போ தான் அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம். சின்னதாக தலைவலிச்சா கூட தலையில் பெருசாக என்ன இருக்குமோ அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்கள் பயத்துக்கு அவங்க ஏற்படுத்தி விட்டுருவாங்க. கேது பகவான் அதுதான் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அது மட்டும் போதும். அதே போல் உறவினர்களிடம் விரோதம் வரும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக இருக்கணுங்க. எந்த வேலை செய்தாலும் பிரச்சனையாக தான் முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
அதே போல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு ஆலோசனை சொல்கிறேன், இல்லை மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன் நீங்கள் ஏதாவது போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மற்றவங்களால உங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிடாதீங்க. எந்த நேரத்தில் சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க. அளவோடு சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிட்டாலும் செரிக்காத மாதிரி இருக்கும், சாப்பிடவே இல்லைனாலும் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். எதையுமே ஒரு நிதானமாக செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதுக்கு அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதை நிச்சயமாக ஏற்படுங்க. இதனால் மன அழுத்தமும் ஏற்படும். தேவையில்லாத நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் உங்களை எப்போ போட்டு பார்க்கலான்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் சுதாரிச்சுக்கோங்க. எல்லாருக்கூடையும் பழகினாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் மறைச்சி தான் பேசணும். எல்லாத்தையும் போய் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதகமாக போயிடும். எப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்ன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெளியே எதுவுமே சொல்லாதீங்க. நல்லா இருக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் இருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நிச்சயமாகவே நல்லா இருக்க முடியும். அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. உடல் வந்து ரொம்ப கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லையா உடம்பால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வலியும் அதிகமாக தெரியும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சின்ன பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. அந்த வழிவகையை நீங்கள் செய்துக்கிட்டாலே போதும், பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இவ்வளவு நாள் பண விரயம் ஏற்கனவே எக்கச்சக்க பண விரயம் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற சூழ்நிலையும் அப்படி தாங்க இருக்குது. எதிரிகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அதிகரிப்பாங்க, பகை உண்டாகுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கூட சின்னதாக இவ்வளோ நாள் நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட திடீர்னு உங்ககிட்ட பகை ஏற்படுத்திக்குவாங்க, சண்டை போட ஆரம்பிப்பாங்க, உங்களுக்கு மன உளைச்சல் தருவாங்க, உங்களை பற்றி அவமானமாக வெளியே பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. அவங்க பிரச்சனையே கொடுத்தாலும் அமைதியாக இருங்க. அது உண்மை இல்லைன்னு எல்லாருக்கும் ஒரு நாள் தெரிய வரும். இப்போ போய் நீங்கள் ஏதாவது பேச போய் பிரச்சனை அதிகமாச்சுன்னா உங்கள் பக்கமும் பழி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பழியிலேருந்து தப்பிச்சாகணும். அதனால் கொஞ்சம் அமைதியாக அந்த இடத்த விட்டு கடந்து வந்துருங்க, அதான் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையுமே கவனம் தேவைங்க. எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. இல்லைன்னா பிரச்சனை ஏற்பட்டுட்டும், தேவையில்லாமல் நஷ்டம் ஏற்படும், பொருளாதார விரயம் ஏற்படும். இருந்த வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த பொருட்கள் கூட உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடமோ வீடோ நகையோ பணமோ உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக, கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
உங்களுக்கு பொருளாதார வரவு சிறப்பாக தாங்க இருக்குது. இருந்தாலும் அது உங்களை விட்டு போகிற மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணுங்கள், நிதானமாக இருங்க. தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தப்பிக்க முடியாது. முடிந்த வரைக்கும் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி பாருங்கள். இப்போ இந்த நேர கிரகம் வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்குதுங்க. காரியத்தில் கண்ணாக இருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து வரக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? செம்ம ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் ஓடணும்னு நினைப்பாங்க. இது நிதானமாக செயல்படக்கூடிய இடத்துல கூட இவங்க அந்த மாதிரி வேகமாக போகணும்னு நினைக்கிறது. இவங்களோட காரியம் வந்து வெற்றி அடையாதுங்க. தோல்வியும் இல்லை, அது செம தோல்வியாக போயிடும். பார்த்து நிதானமாக இருங்க. ஒரு சில வேலைகளை மெதுவாக தான் செய்யணும்னா மெதுவாக தான் செய்யணும். எடுத்தேன் கவுத்தோன்னு செஞ்சீங்கன்னா அதில் பிரயோஜனப்படாது. அதே போல் ஏதாவது ஒன்று செய்கிறன்ற பேரில் தவறான செயல்களை போய் செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கே பாகமாக போயிடும், பாதகமாக போயிடும். கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. எந்த செயலையும் வந்து தப்பான செயலாக இருந்தால் அதை விட்டு வெளியே வந்துடுங்க. தெரியாமல் உள்ளே போய் மாட்டிக்காதீங்க. கடைசி வரைக்கும் அதனால் உங்களுக்கு அவமானங்கள் தாங்க மிஞ்சும். காலத்தை நிதானமாக கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேக வேகமாக பண்ணுறேன்னு போய் எங்கேயாவது கவுறதுக்கு நிதானமாக போங்க. நிச்சயமாக போய் அடையக்கூடிய இடத்துல நிச்சயமாக போய் அடைஞ்சிருவீங்க. என்ன இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போக போகிறோன்ற எண்ணத்தை வைங்க. இன்றைக்கே போய் எதுவும் பண்ண போகிறது கிடையாது இல்லையா? நிதானம் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிதானம் மட்டும்தான் உங்களுக்கு. அதே போல் கும்பராசிக்காரர்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் வாக்குறுதி எப்பயுமே கொடுக்காதீங்க. இதை பண்ணிடுவான் அவன், இதை செஞ்சிருவாங்க அவங்க, அவங்க சரியானவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ட்டு எந்த இடத்துலையும் மற்றவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இது உங்களுக்கே பிரச்சனையாக போயிடும். அதேமாரி ஜாமீன் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காம கூட விட்டுட்டு போங்க. பணத்தை கொடுக்கலன்னு கேட்கல அப்படின்ற எண்ணத்துக்கே நீங்கள் வராதிங்க. கொடுத்தாங்கன்னா திருப்பி வராதுன்ற இடத்துக்கு நினச்சிக்கிட்டு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்க யார் வேணாலும் எது வேணாலும் நினச்சிக்கிட்டு போட்டோம். மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கறத சுத்தமாகவே செய்யாதீங்க, அப்புறம் மாட்டிக்குவீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கேது வந்து அப்படி தான் புத்தியெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். யார்கிட்டையாவது வாங்கினா கொடுப்போம், அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அவங்க தப்பிச்சா போதும், அந்த ஃபேமிலி நல்லா இருந்தால் போதுன்ற எண்ணத்துக்கு உங்கள் மூளையை கொடுக்கும். ஆனால் அவங்க அவ்வளோ ரொம்ப நல்லவங்களாம் கிடையாதுங்க. அவங்க எப்படி வாழணும்னு அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏதோ நல்லதாக அவங்கள நல்லபடியாக வாழ வைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு நீங்கள் போயிட்டு உங்களோட வாழ்க்கையை இழந்துடாதீங்க. கடவுளுக்கு தெரியுங்க யார் யாரை எப்படி வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் அது கடவுள் கிடையாது இல்லையா? நீங்கள் போய் எதுவும் செஞ்சிடாதீங்க, அமைதியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பகைமையை வளர்த்துக்காமல் இருங்க. உங்களுக்கான செலவுகளை மட்டும் செஞ்சுக்கோங்க. மற்றவங்களோட செலவு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு செய்யுங்க. குடும்பத்துக்கு மட்டும் உழைச்சா போதுங்க, ஊருக்கு உழைச்சதெல்லாம் போதும்னு நிறுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. கேதுவால் இந்த 9 ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுருது. இப்போ நாங்கள் பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் எப்படிங்க வெளியே வர்றது? இதுக்குள்ளேயே இருந்து நாங்கள் எப்படி இப்பயே கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இன்னும் மேலும் மேலும் கஷ்டம்னா நாங்கள் எப்படிங்க இருக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, சின்ன பரிகாரம் தாங்க.
விநாயகருக்கு பால் அபிஷேகம் கொடுங்க, ரொம்ப சிறப்புங்க. அதுவும் திங்கக்கிழமையில கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா புதன்கிழமையில கொடுங்க, அது இன்னும் ரொம்ப விசேஷம். அதே போல் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க கேது பகவானுக்கு, ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றலாங்க விநாயகருக்கு. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு பாருங்க, கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சி போயிடுங்க. ராகு பகவானாலையும் சரி கேது பகவானாலையும் சரி யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அதே போல் ராகு பகவானால் பிரச்சனை வரக்கூடிய 9 ராசிக்காரர்கள், அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், இத்தனை ராசிக்காரர்களும் ஒரு 50 கிராம் கொள்ளு வாங்கி வெள்ளை துணியில் மூட்டை கட்டி தலகாணி கடியில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து 18 மாதமும் நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கிட்டு இரவில் உறங்குங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. கேதுவால் எந்த வித பிரச்சனையும் உங்களை நெருங்காதுங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல வழியை காமிச்சு விடுவாருங்க. இதை தொடர்ந்து 18 மாதமும் செய்யணும். ஒரு நாள் செஞ்சேன், ஒரு வாரம் செஞ்சேன், எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னீங்கன்னா அது உங்களோட அறியாமை. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. கேது பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன உதவியை நான் செஞ்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிறைய தரமாக மாறிடுங்க, நல்ல இடத்துக்கு போயிடுவீங்க. எல்லாமே இனி சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.